வணக்கம், நான் உங்கள் லிங்கா. இன்றைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவில் உங்களை சந்திக்க வந்திருக்கோம். என்னென்னு சொன்னா, இப்போ எல்லாரும் கடலை சாப்பிட்டு இருப்பீங்க. நம்ம கொண்ட கடலை. இந்த கடலையை நிறைய விதமா நம்ம சாப்பிட்டு இருப்போம். என்ன சொல்றோம், இதை பொரிச்சு சாப்பிட்டு இருப்போம், தாளிச்சு சாப்பிட்டு இருக்கோம், அப்ப நிறைய முறையில சாப்பிட்டு இருக்கோம். இப்ப நாங்க செய்ய போறது என்னன்னு சொன்னா, கொஞ்சம் வெஜிடபிளை சேர்த்து வீதியோரங்களை விற்பாங்க. அதை தாண்டி கோவில் திருவிழாக்கள் அங்கெல்லாம் அந்த கடலை விற்பாங்க. இந்த ஸ்டைல்ல நாங்க இன்றைக்கு, நான் இல்லை, இது உங்களுக்கு செஞ்சாட்ட போறாங்க. ஈவினிங் டைம்ல பிளேன் சேர்த்து இந்த கடலையை சாப்பிட்றதுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்புறம் இந்த கடலை மசாலா எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
இப்போ வீட்டில் செஞ்சு சாப்பிடக்குள்ள ஹெல்த்தி தானே. என்ன அவங்க செஞ்சு தரது டேஸ்ட்டாக இருந்தாலும் அவிய அந்த டேஸ்ட்டுக்கு ஏதோ ஒன்று ரசாயன பொருள் ஒன்று சேர்ப்பாங்க. ஆனால் நம்ம வீட்டில் செய்யக்குள்ள அதை சேர்க்க மாட்டோம். அப்போ அது ஆரோக்கியமானதாக இருக்கும். எனக்கு அது சரியான விருப்பம். அதை நான் இப்போ வீட்டில் செஞ்சு பார்ப்போம் கொண்டு போட்டு தான் ஃபஸ்ட்டாக கடலை அவிய வைப்போம். கடலைக்கு தேவையான அளவு தண்ணி விடுவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டோம். இப்போ கடலை பானையை தூக்கி வைப்போம். அவியட்டும் நல்லா. கடலை வந்து நல்லா அவிஞ்சதுக்கு பிறகு இறக்குவோம் இல்லை, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதல் தான் நாங்கள் உப்பு போடுறோம். ஏன்னு கடலை திமித்து போகிறோன்னு சொல்லுவாங்க, இந்த சொப்ன சிரிக்காத. அதால் வந்து கடலை இறக்க கிட்டவா வந்து உப்பு போடுவோம். இப்போ கடலை அவிஞ்சு வாரத்துக்கிடையால வந்து தேவையான மரக்கறிகளை வெட்டி எடுப்போம். ஏண்டா சின்ன சின்ன வெட்டி எடுக்கணும். அதுக்கு ரெண்டாக வெட்டுனா இலகு வரைக்கும். அதால் நான் தோலை சீவுவோம் பெஸ்ட்டாக. நான் எல்லாத்தையும் சேர்த்து கழுவி தானே ஏற்கனவே நான் லீக்ஸையும் கோவாவையும் கழுவி வச்சிருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து அதோடு வைப்போம். வச்சுட்டு ஒவ்வொன்றா எடுத்து கட் பண்ணுவோம். ஒரு பாதியை வந்து இப்படி வெட்டிருக்கேன். இன்னொரு பாதியை கரெக்டு பெரியதால் சின்ன சின்ன சீவி எடுக்கும். இப்படி வெட்டக்குள்ள சொப்டாக இருக்கும், கடிவிடாது. ஆனால் இது கொஞ்சம் கடிபடும். அப்போ கறக்கு முறுக்கண்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும் தானே என்று இதை அப்படி வெட்டிக்கேன். இது சொப்டா எல்லாம் கலந்து மிக்ஸ் ஆகி வரக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். அதால் இது எப்படி.
இப்போ லீக்ஸை கட் பண்ணி எடுப்போம். இப்போ வெங்காயத்தை வெட்டி எடுப்போம். தாஜி சூடாயிட்டு இப்போ எண்ணெயை விடுவோம். எண்ணெய் சூடாயிட்டு வெங்காயத்தை போட்டு இப்போ வந்து வெங்காயத்தை இறக்கி போட்டு தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்தை முழுசாதான் போடுவோம். வெங்காயத்தோட தக்காளியையும் சேர்த்து பொடிக்கணும். கொஞ்சமாக கல் உப்பு போட போகிறேன். நல்லா இடிவெடுத்து பாருங்க. கோவாவும் லீக்ஸும். இப்போ வெங்காயம் வெங்காயம் வந்து நான் பொரிச்சும் சேர்த்திருக்கேன் தானே தக்காளி பழத்தோட, அதால் கொஞ்சமாக தான் போட்டு இப்போ இறக்கி எடுப்போம்.
சரி, சாப்பிட்டு பார்ப்போம் கடலையே எப்படி இருக்குண்டு. ஓ ம் ம் எப்படி இருக்கு? இல்லையா? நம்ம வீதிகளில் நம்ம பயணம் பண்ணக்குள்ள அந்த ஒரு நைட் டைம் இல்லை ஒரு மாலை விட்ட டைம்ல கொண்டு வாங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கும். அப்படியே அந்த என்ன சொல்ல ஆவி பறக்கும் பார்க்கக்குள்ள அந்த வண்டியில. அஹ் அதான் நாங்கள் இன்றைக்கு வீட்டில் செஞ்சு வாங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அது என்ன சரி உள்ள கண்டிருக்கேன் அந்த கடலை வித்து போற ரோட்ல. ஆ என்ன வித்து போறோம் கடலை? இந்த வண்டியில தள்ளி தள்ளிட்டு போவாங்க. இல்லை வண்டியில தள்ளிட்டு போவாங்க, இந்த பக்கெட்ல கொடுப்பாங்க. வாங்கி சாப்பிட்டீங்களா நீங்க? ஆ?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா? வாங்கி சாப்பிட்டீங்களா? எங்க வாங்கி சாப்பிட்டு?
நாங்க கிலோச்சம்மா மட கடையில நின்று நாங்க கடையில விட்டு வாங்கின வாங்கினாங்க.
ம் சரி. ஆ இல்ல உள்ள வாங்கி சாப்பிட்டு தான் இருக்கா.
நல்லா இருக்கு.
ம், அப்ப எடுத்து கொண்டுடுங்க என்னண்டு. ம்.
அப்ப நீங்களும் ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்க. அப்ப எங்களை பிள்ளையும் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கு. உரைப்பு கொஞ்சம் குறை தான் போட்டுனாங்க, அது நான் போடல, எல்லாரும் சாப்பிடணுன்றதுக்காக. அடுத்து இதுல புளி மட்டும் தான் கொஞ்சம் மிஸ் ஆகுது. ஏன்னா விது சாப்பிட இயலான்றதுக்காக நாங்க தேசி புளி விடல. அதை தாண்டி இதுல தக்காளி பழம் இருக்கிறதால புளி ஓரளவா மேனேஜ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கு. சரி, நாங்கள் அதிகமாக பேச விரும்பல. இப்போ இன்னொரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கும். கடலை கிடைக்கிற டைம்களில் கடலை இப்படி செய்து சாப்பிட்டு பாருங்க. கட்டாயம் ஒரு வித்தியாசமான சுவையை கொடுக்கும் நினைக்கிறேன். சரி, அப்போ நாங்கள் வீடியோ முடிச்சுக்கோங்க. அப்போ வாய் சொல்லுமா, உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களை வந்து விடைபெறும் நான் உங்கள் லிங்கா, அது ஜக்ஷன்.
பாய்.
பாய்.